கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
பயத்துக்கு பல காரணம், ஒரு காரணம்லாம் சொல்ல முடியாது. ஆளாளுக்கு மாறும். ஒரு ஒருத்தருக்கு பேய் பயம், சில பேருக்கு சாமி பயம், சில பேருக்கு சாமியார் பயம், சில பேருக்கு பொண்டாட்டி மேல பயம், சில பேருக்கு புருஷன் மேல பயம். பொண்டாட்டி மேல பயப்படுவாங்களா பயப்பட மாட்டாங்களா? இன்னும் பொண்டாட்டி அழகா இருந்தாக்கா புருஷனுக்கு ரொம்ப பயம். இதனாலேயே நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்காம இருப்பாங்க, பாத்துக்கிறீங்களா? ஏன் பயம் பல வகை. ஒரு புத்திசாலியை பார்த்தா முட்டாளுக்கு பயம். அப்ப யார் பயம் இல்லாம இருப்பாங்க? பல கோணங்கள்ல பல விதத்துல பயம் வரும். ஒரு மனிதன் பயம் இல்லாம ஆகணும். பயம் எதற்கு அப்படின்னு கேட்டா பல காரணம், ஒன்னெல்லாம் கிடையாது. பல காரணங்களால பயம் ஏற்படுது. நாளைக்கு செத்து போயிடுவோம், யாரும் பாக்குறோம் செத்து போயிட்டாங்கன்னா பாட்டு அதுதான் இப்போ, அதனால ஒரு பயம் ஏற்படும். யாரோ ஒருத்தருக்கு திடீர்னு நஷ்டம் ஏற்படுது, ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்து ஏற்படுது, ஃபிளைட்டு காணாம போயிடுச்சு, லாரியில ஆக்சிடென்ட், அதெல்லாம் நடக்குது. அடுத்தது பைக் ஓட்டும் போது நமக்கு ஒரு பயம் வரும், அப்படிதானே? பயம்லாம் வந்ததுனால தான் பிரேக் வச்சுக்கிறான் வண்டியில. பயம் வரதுனால தான் கவசம் வச்சுக்கிறோம். பயம் இருக்கிறதுனால தான் பேங்க் இருக்குது. விலங்குகளுக்கெல்லாம் பயம் இல்லை, அதனால அது வாழ்க்கையில முன்னேறல. பயம் முன்னேறத்துக்கும் அதுவும் நல்லா புரிஞ்சு வச்சுங்க. பயமா இருந்தா தான் என்ன பண்ணுவீங்க வாழ்க்கையில? முன்னேறுவீங்க, கவனமா இருப்பீங்க, கொஞ்சம் உஷாரா இருப்பீங்க. பயம் அதிகமாயிடுச்சுன்னா தற்கொலை பண்ணி செத்துருவீங்க. உயிரா இருக்கிறதுக்கும் பயம் காரணம், சாவுறதுக்கு நான் தான் காரணம், பயம் தான். பயம் பல கோணங்கள்ல இருக்குது. பயத்தை வெல்லுவது எப்படிதான் தெரிஞ்சுக்கணுமே தவிர பயம் எதற்கு தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் ஏன் காரணம் சொல்ல முடியாது? தெரியாது. எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். பயமே இல்லாதவனுக்கு கூட பயம் வந்துடும். ஆணி அடிச்சுட்டு துணி மாட்டின்னு செத்து போயிட்டு இருக்கிறான் ஒருத்தன். சுடுகாடு போய் ஆணி அடிச்சுட்டு வந்துக்கிறான். திரும்பி வரும்போது சட்டையில மாத்தி அடிச்சுட்டுக்கிறான். பேய் தான் பூச்சி இருக்குதுன்னு செத்துட்டுக்கிறான். அப்போ அவன் செத்து உனக்கு என்ன சொல்லி கொடுக்க முடியும்? டேய் நீ ஆணி சட்டையில அடிச்சுட்டு வந்துட்டான்னு. அவன் தான் என்ன ஆயிட்டான்? நிறைய பேர் பயத்தால இங்கிருந்து காணாமலாம் போயிட்டாங்க. என்னை பார்த்துட்டு நிறைய பேருக்கு பயம், இவர் எல்லாரும் கூட டான்ஸ் ஆடுறாரு, பயம் இருக்கும் தானே, இருக்கணும் தானே. நான் சாமியார்னா இந்த மாதிரி ரவுடி மாதிரியா பேசுவான், சீச்சி இதெல்லாம் கிடையாது. கடவுள் செஞ்சுட்டா எல்லாம் கம்முன்னு ஆயிடுச்சு. குழந்தாய் போதை வஸ்து அருந்தி கொண்டிருக்கிறாய். இவரும் போதை, எதிராளி என்ன?
கடி கண்ணு வரடி வச்சு சாமி என்ன பண்ண மாட்டாரு? பேச மாட்டேன். கூட இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? பேசுவாங்க. ட்ரெஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்க, குரங்கு மாதிரி கூட நடப்பாங்க. எந்த சாமியார் என்ன கூட டான்ஸ் ஆட முடியும் நீங்க நினைக்கிறீங்க? அவர் எங்கன்னா ஆடுவார், நீங்க எங்கன்னா ஆடணும். அவர் பாட்டு தனியாக ஆவர்த்தனமாக தான் இருக்கும். இவர் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு தான் பண்ணுவார் கூட சேர்ந்து. அது கூட பயம் வரலாம். பயம் பல காரணம். பயத்தை வெல்லுவது எப்படி? யாருக்கு பயம் இருக்காது? பயம் இல்லாம ஒரு மனுஷன் ஆகணும். என்ன பண்ணா பயம் இல்லாம இருப்பான் ஒரு மனிதன்? என்ன புரிஞ்சா அவனுக்கு பயம் இல்லாம இருப்பான்? ஒரு மனுஷன் எதுக்கும் பயப்படக்கூடாது. என்ன புரிஞ்சா, என்ன புரிஞ்சிங்கன்னா பயம் இல்லாம இருப்பான். ஏதோ ஒரு பொண்ணு போனா ஒரு பையன் பாக்குறான், ஆனா பயந்துனே தான், யாருன்னா பாத்துருவாங்களோன்ட்டு. இவன் பொண்ணை பாக்குறத விட உள்ள ஆட்டு பீட்டு எதுக்கு ஓடி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, சுத்தி யாருன்னா பாத்துட்டு போறாங்களோன்றது தான். கரெக்ட் தானே? பயத்தோட தான் அணுகுவான். அப்புறமா வேலையும் சரியா செய்ய முடியாது, பயந்துனே போயிட்டு இருக்கோம். திருத்தனமா ஒரு பொருளை திருட்டோம்னா உள்ளுக்குள்ளவே கண்டுபிடிச்சிருவாங்களோ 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 பயம். அப்படிதானே? ஏதோ ஒரு ரூல் வந்து போட்டு வச்சிருக்குது மதம்னா, அந்த மதத்துக்கு எதிராக போயிட்டோம்னா செஞ்சிட்டோம்னா அமாவாசைக்கு மாட்டுக்கறி சாப்பிட்டா என்ன ஆகும்? பயம் வந்துடும். ஆமா, போய் போய் அமாவாசைக்கு புனிதமான பசுவை சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? வருமா வராதா? வரும். ஆளை பொறுத்து மாறும், எல்லாருக்கும் வராது. கரெக்ட் தானே? அப்போ பயம் பல காரணத்தினால வரும். அது எனக்கு பிரச்சனை இல்லை. பயம் வரும்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. சொல்லி கொடுத்தா பயம் வந்துடும், இப்படி இருந்தா பயம் வந்துடும், துணி கிஞ்சிச்சானா பயம் வந்துடும். பசி ஒரு படம் கொஞ்சம் பார்த்தா தெரிஞ்சுன்னுக்கும், அவர் அப்படியே பார்த்துனே இருப்பாரு. டெல்லி கணேஷ் நடிக்க நடிகர் அதில் நடிச்சிருப்பாரு. நீ என்ன ரொம்ப பார்த்துன்னு பிடிச்சி ஃபுல்லாவே கீச்சிருவா. அரையும் குறையுமா தெரிஞ்சதான் பார்த்து நிற்பான். அவளுக்கு பயம். காட்டுறதுன்னு முடிவு பண்ணவளுக்கு பயம் கிடையாது. சரி, பயத்தை வெல்றதுக்கு என்ன செய்யலாம்? இன்னா இருந்தால் எனக்கு, இன்னா புரிந்தால் நான் பயம் இல்லாம இருப்பேன். பயம் இல்லாம இருக்க முடியுமா முடியாதா? உங்கள பயம் இல்லாம யாருன்னா ஆனீங்களா? வலிக்கும், அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. வலி என்ன பண்ண முடியாது? வலிக்கு நிவாரணி கிடையாது. வலிக்கிறது நல்லது. வலி இருந்தால் தான் நம்ம உடம்புல ஆரோக்கியம் இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கு உணர்றோம், வலி நல்லது, வலிக்கிறது பிரச்சனை கிடையாது. பயம் மனதினால் ஏற்பட்ட நோய். நான் அந்த பயம் இல்லாம வாழணும். என்ன செஞ்சா பயம் இல்லாம இருக்கலாம்? எப்படியா கடன் வாங்கிட்டு பயம் இல்லாம இருக்க முடியும்? ஒரு கேள்வி. திருட்டு எப்படி பயம் இல்லாம இருக்க முடியும்? ஒரு கேள்வி. அப்படித்தானே? பொண்டாட்டி விட்டு உணர்த்தியை பார்த்துன்னு எப்படி பயம் இல்லாம இருக்குது? கேள்வி. புருஷன் இருக்க உணர் உணராமலே பார்த்துருந்தா எப்படி பயம் இல்லாம இருக்குது? கேள்வி. அப்படித்தானே? சினிமாவுக்கு போகுது, ஒரு ஒரு படத்தை பார்க்குறோம், உடல் உறவு படம், அதாவது படமா இருந்தா நீளம், நீல படத்தை நம்ம பார்க்குறோம், யாரும் பார்க்கக்கூடாதுன்னு.
அப்படி தானே? ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம், ஆனா மற்றவங்க யாரும் போகக்கூடாதுன்னு பயந்து அதுக்கு என்ன பண்ணி வச்சுக்கிறான்? ஃபேஸ் ஐடிலாம் எதுக்கு வந்துக்குது? பயம்தான். பூட்டு கதவு லாக்கெல்லாம் எதுக்கு வந்துக்குது? இதெல்லாம் தீர்வா? பயத்தை வென்றுட்டாங்களா? இப்படிலாம் கண்டுபிடிச்சி அறிவியல் வந்து இப்போ நிறைய தெரிஞ்சிச்சு, அறிவியல் நிறைய சாதனங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க, பயம் இல்லாம இருக்க முடியுமா? சுனாமிக்கு, இயற்கை பேரிடருக்கு, திடீர்னு பூகம்பம், நிலநடுக்கம், சமூகத்தில் இருக்கிற சமூக ஒழுக்கம் விட்டுருங்க, இயற்கையோட தாக்கம் பயம் ஏற்படுத்தும் தானே. இதுல இருந்தெல்லாம் எனக்கு பயம் இல்லாம இருக்கணும். நான் என்ன பண்ணா பயம் இல்லாம இருக்கலாம்? பொண்ணை யோசிச்சிங்களா? பயம் எதற்கு கிடையாது கேள்வி, அது ரொம்ப அற்பத்தனமானது. பயம் இல்லாம இருக்கிறது எப்படின்றது தான் கேள்வியா இருக்கும். ஸோ கேள்வி மாத்தி கேட்கணும். எப்படி கேட்கணும்? ஆ, பயம் இல்லாம இருக்கிறது என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிளுங்க. நான் என்னால் உருவானதே இல்லை. நான் என்னாலே உருவானேன், அப்புறம் எதுக்கு நான் பயப்படுறேன்? இன்னமும் நான் என்னமோ வச்சுன்னுக்கிற மாதிரி, நான் என்னால் உருவான மாதிரியும், நானே கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சுன்னு வந்துட்ட மாதிரியும், என்ன எதனா ஒன்று காணாமல் போயிடுச்சுன்னா எதனா பிரச்சனை வர மாதிரியும் நினச்சிக்கிறேன். புரியுதா? அழ வரலாம், துக்கம் தப்பு கிடையாது. ஏன் தாங்க முடியல பிரிவை, செத்துட்டாங்கன்னா திருப்பி வரமாட்டாங்க. அழுறதுன்றது ஒரு உணர்வு, அது தப்பு இல்லை. ஏன் பயம்? பயம் முழுக்க முழுக்க அறியாமையின் வெளிப்பாடு. புரியுதா? நான் என்னால் ஆனது இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா நான் ஏன் பயப்படுவேன்? அழுவேன். ஏன்னா எனக்கு மன வலிக்குது, வலிக்கும், உடம்பு வலிக்கும், அதனால வலி, உடல் வலினால கூட நான் என்ன பண்ணுவேன்? அழுவேன். ஏதோ ஒரு பூச்சி எனக்கு கச்சிச்சு, என் பொண்டாட்டி அது மேலே தைலம் தேய்ச்சிட்டா எரியுது, அழுவேன். புரியுதா? என்னை யாரும் சாட்டையில் அடிக்கிறாங்க, அழுவேன். என்னை சிலுவையில் தூக்கின்னு போக சொல்றாங்க, அப்ப என்ன பண்ணுவேன் நான்? அழுவேன். இயேசுநாதருக்கு வந்தது அழுகை, பயம் இல்லை. இயேசுநாதருக்கு வந்தது என்ன? அது அழுகை. அதுவும் வர என்ன சொல்றாரு பார்த்து, இவங்க என்ன செய்யறாங்கன்னே உங்களுக்கு தெரியல, பாவம் முட்டா பீசுங்க. வந்தது எதுக்குன்னே தெரியல, இன்னமும் இதுக்கு இன்னமும் புதுசா புதுசா கருத்து சித்தாந்தங்கள்லாம் பூச்சி வச்சீங்கன்னா அந்த கருத்தை காப்பாத்துறதுக்கு வந்த மாதிரி பேசிங்குதுங்க. இதுவே ஒரு நாள் என்ன ஆக போறது இல்லை. வந்தவனை போனவனை வீணாக நீ நினைத்து, சும்மா நினைச்சு போறீங்க அந்த பாட்டை. என்னென்ன பண்ணியே என்னத்தை பார்த்த நீ போனமா கிடக்குறியே. பயம் போயிடணும்னா நான் என்னால் உருவாகல, நான் என் கதையை நான் முச்சிக்க முடியாது. என்னால் ஆனது எதுவுமே இல்லை, எல்லாம் அவன் செயல்னா எனக்கு என்னது பயம்? அப்போ அவன் செயல்னு எனக்கு புரியல, இன்னும் புரிஞ்சிச்சுன்னா பயம் வராது. துக்கம் வரும், அது ஒன்றும் தவிர்க்க முடியாது. கை விட்டா, காலை விட்டா, யாரோ ஒருத்தன் குத்திட்டான்னா, நெருக்கமான ஒரு உறவு பிரியுதுன்னா, நேற்று வரைக்கும் ஒன்னா இருந்து திடீர்னு முரண்பட்டு போச்சுன்னா வலிக்கும், மனசுக்கு வலிக்க தானே செய்யும். அது தப்பு இல்லை. ஆனா பயப்படுறது எந்த விதத்துல நியாயம்? ஏன் பயப்படுறீங்க? நீங்க செய்யறது தப்புன்னு யார் உங்களுக்கு சொன்னா ஏன் நீங்க பயப்படுறீங்க? நீங்க செய்யறது தப்புன்னா அது ஏன் செய்றீங்க?
தப்புன்னா செய்யாதீங்க. அப்ப செஞ்சா தப்பு இல்லைன்னு செய்யுங்க. புரியுதா என்ன சொல்றேன்? செஞ்சா என்ன செய்யுங்க? தப்பு இல்லைன்னு செய்யுங்க. அப்ப என்ன பண்றீங்க? எதனால பயம் ஏற்படுது? உங்களுக்கு தெரியுது நீங்க செய்யறது தப்புன்னு, அதனால தான் நீங்க என்ன பண்றீங்க? தப்பு இல்லைன்னா தப்பு இல்லாம செய்யுங்க. தப்பு இல்லைன்னு புரிஞ்சுன்னு செய்யுங்க. ஏன் தப்பா செய்யறீங்க? அளவு வச்சுன்னு வாழுங்க. ஏன் அளவு இல்லாம வாழ்றீங்க? மண்ணை துண்ணாலும் மரவை துண்ணுன்னு ஏன் சொன்னா? சிலதை ரகசியமா செய்யணும்னு சொன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க நீங்க ரகசியமா செஞ்சு அவன் கேமரா வச்சா அது யார் பிரச்சனை? அதான் அவன் பிரச்சனை. ஆனா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு ஏன் துணி குத்துறாங்க? பொய்யா வாழ சொல்லிக்கிறாங்க. உண்மையா வாழ்ந்தீங்கன்னா உங்களை யாருமே மதிக்கவும் மாட்டாங்க. நீங்க வாழ தகுதி இல்லாதவர். உண்மையானவர் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தகுதி இல்லாதது. எங்க தேக்கு மலை நூறு கிராம் தங்கம் வாங்குனீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. அது அது என்ன கலந்தாதான் அது என்னவே மாறும், ஆர்னமெண்டா மாறும். பியூர் கோல்டுல ஏன் பியூர் கோல்டுக்கு மதிப்பு இருக்குது, பொருளாக்க முடியாது.
வராது, மதிப்பு இல்லை.
பொய் தான் அழகு, பொய் தான் நல்லது, பொய் தான் சரி. நிறைய பேர் உங்களுக்கு பொ பொய்யா சொல்லிட்டானுங்க, உண்மையாரு உண்மையாரு. எப்படா உண்மையார் பவுத்து போட்டு நில்ல. யாருன்னா உண்மையான ஊர் இருக்கிறான்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு கடவுள் எப்படி படிச்சாரு? ட்ரெஸ் எல்லாம் போட்டு, தங்க நகையெல்லாம் போட்டு, முடியெல்லாம் வெட்டி, ஸ்டேஜ் எல்லாம் போட்டு, நிறைய நகைங்கெல்லாம் போட்டு, நான் தான் பணக்காரன்ற மாதிரி ஆகி, நிறைய பேச கற்றுக்கின்னு, நிறைய புக்குங்கெல்லாம் படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணி, அப்படியா? அப்ப நீங்க என்ன ஆயிட்டீங்க? பொய் மேல அக்கறையாகி பொய்யாவே வாழ்ந்து பொய்யா வாழ்றேன்னு புரியாம உண்மையா வாழ்றேன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க நீங்க உண்மையானவங்களா? நீங்கெல்லாம் நான் உண்மையானவன் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு. அதனால என்ன போயிடுச்சு? ஏன் இந்த உலகத்துல உண்மையாக இருக்க முடியாதுன்னு வர தெரிஞ்சிச்சு. உண்மையா இருந்தா ரெண்டு வாட்டி சிறைச்சாலை போயிட்டு வந்துக்கிறேன். உண்மையா இருந்தா யாரும் என்ன பண்றதுக்கு இல்லை, ஒத்துக்கிறதுக்கு இல்லை. உண்மையா இருந்தா ஒத்துப்பாங்க. யாருக்கிட்ட உண்மையா இருந்தா ஏமாத்த பாக்குறான். அப்பனா பயம் பயம் போகணும்னா எப்படி இருக்கணும்? வானானா வானானா வேணும்னா வேணும்னு சொல்ல தெரியணும். இது எனக்கு வேணுமா வானாவான்னு முடிவெடுக்க தெரியணும். இதோட நான் ஒத்திசைவு கொள்ளாம வானாவான்னு யார் முடிவெடுக்கணும்? நீங்க தான் முடிவெடுத்துட்டா பயம் இருக்கும். அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் ரெண்டுல ஒண்ணு முடிவெடுத்துட்டேன் நான் பயப்படுவேன், சண்டை போடுத. வாழ்க்கையில நீங்க முடிவெடுக்க தெரியாம பயப்படுறீங்க. பிரச்சனை அதுதான். முடிவு உங்ககிட்ட இல்லை. ஒன்றுல நெய்னா உலகம் எந்துல நெய்னா, ஒன்றுல நெய்னா முடிவு எந்துல நெய்னா, தாத்தா பாட்ட பூட்ட எல்லாம் லைனா, ரொம்ப சோக்காக தான் போனாங்கடா லைனா லைனா லைனா, உந்துல நெய்னா உலகம் எந்துல நெய்னா, உந்துல நெய்னா முடிவு. ரெண்டுமோ நான் அப்படியே நல்லவன் மாதிரியும், நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவ மாதிரியும், நான் அப்படியே உத்தம சீலன் மாதிரியும் என்ன ஆயினுக்கிறேன்?
இந்த மாதிரி வாழ்றவனுக்கு தான் பயமே ஏற்படும். என்னால மிரட்டின பயமே ஏற்படாது. ஏன் நான் வந்து நக்கீரன்ல உன்னை புடிச்சு குத்துருவேன், வீடியோ போட்டுருவேன், நீ நான் வீடியோ போடுவேன், நானே எடுத்து போடுறேன்னு ஒரு ஸ்டெப் முன்னாடி நிற்பேன் நான். ஏன் பிரச்சனை இல்லை. சரி, நான் சமூகம் தப்புன்னா என்ன பண்ணிருந்தான் நம்ம போலியா தான் என்ன போ. இந்த உலகம் என்ன தான் எதிர்பார்க்குது உங்ககிட்ட?
போலி
ஆஹ் இப்ப இருக்கிறீங்க எல்லாரும் பேண்ட்லாம் அவுத்து போட்டு உட்காந்தீங்கன்னா எனக்கு நீ என்ன பண்ணுவீங்க? எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கைட்டுங்க உட்காருங்கன்னா மாட்டேன்னுவீங்க. ஏன் நீங்க ஒன்றா எப்படின்னா இருக்கலாங்க, எங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது, நாங்களாம் அவ்வளோ மாதிரி மானம் கெட்டு போய் என்ன பண்ண மாட்டோம், ட்ரெஸ் அவுத்து போட்டு உட்கார மாட்டோன்னுவீங்க. இப்போ நான் ஒரு guru, நான் உங்களுக்கு ஒரு உத்தி சொல்றேன், நீங்க பயம் இல்லாமல் ஆகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் கைட்டி போட்டு உட்காருங்கன்னா என்ன பண்ணுவீங்க? செய்வீங்க. பெரிய பைத்தியம் கிறுக்குத்தனம் நடக்குதுன்ட்டு இன்னும் மீடியாலாம் தெரிஞ்சிடும். இம்மிடியட்டா ஆன் the spot one ஹவர்ல நம்ம பெரிய ஆளா ஆயிடலாம். ஒரு லைவ் போனுக்குது சொன்னாரு, சொன்ன உடனே நான் இங்க இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே ஒரு நான் ஐம்பது அறுபது பேர் இந்த கும்பலுக்கு அப்படின்னு எல்லாரும் நியூட் ஆயிட்டானுங்க, எல்லாம் அவுத்து போட்டு உட்காந்துருந்தாங்கன்னா விளம்பரம் ஆகிறது விஷயம் இல்லை. ஒரு கோடி பேருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை.
இல்ல.
தன்னளவுல நிறைவா இருக்கிறியா? உனக்கு பயம் இல்லாம இருக்குதா? உன் வாழ்க்கை உனக்கு கொண்டாட்டமா? கொண்டாட்டம் என் பிறப்புரிமைன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா சும்மா சொல்றது கிடையாது. இது இப்படிதான் இருக்கணும். நீங்க கொண்டாட்டமா தான் இருக்கணும். கொண்டாட்டமா இருக்கிறதுக்கு கத்துக்கிறது இல்லை, கொண்டாட்டமா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும் இல்லை. எதை பண்ணாலுமே கொண்டாட்டமா பண்ணலாம். எதை பண்ணாலும் அழுகையை கூட கொண்டாட்டமா பண்ணிக்கிறாங்க. பந்தல் இல்ல வாழை மரம், பந்தல் இல்ல வாழை மரம், நானும் தான் பார்த்தேன்டி, நானும் தான் பார்த்தேன்டி, வடக்கு கொலை சாஞ்சிருக்கு, வடக்கு கொலை சாஞ்சிருக்கு, தெற்கு கொலை எனக்குடி, தெற்கு கொலை எனக்குடி, ஒப்பரி வைக்கிறாளுங்க. எப்படி அழுகையை கூட என்ன பண்ணிக்கிறாங்க?
ஓ பாரு.
ஒப்பாரி பாட்டுல போய் கேட்டு பாருங்க. எனக்கு இருந்தானா புருஷன், உனக்கு இருந்தானா, எல்லாருக்கும் தான் இருந்தானா, யாருக்கு இருந்தானா, இப்படியே அழுறாளுங்க. நானும் பார்த்தேன், நீயும் பார்த்த, யாருக்கு இல்லாம போச்சு அடி, யாருக்கு இல்லாம போச்சு அடி. புரியுதா உங்களுக்கு? உடுக்கு அடிக்கும் போது பாட்டு சாமி வந்து ஆடும், ஏய் மகிழ்ச்சி கொண்டாட்டம் பத்தல, ம் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ண அடி, சாமி சொல்லுது அம்மன் வந்து டேய் இன்னும் கொஞ்சம் அடி, இன்னும் உற்சாகம் பத்தல, வீட்டுக்கு வாடி கவனிக்கிறேன்றான் அடிச்சின்னு. அவங்க ரெண்டு பேருக்கு என்ன இல்லை அங்க? பயம் ஏன் இல்லை? எப்ப பயம் இல்லாம ஆகும்? எந்த இல்லை, முடிவு யாருது இல்லை. நான் வாழ வந்துக்கிறேன், வாழ்றேன். ஏன் கணவனுக்கு மனைவி, மனைவி கணவனுக்கு பயப்படுறாங்கன்னா உண்மை இல்லை, பொய்யே தாங்கிறாங்க. பொய்யே சரியா செய்யல, உண்மையெல்லாம் வாழ முடியாது. உண்மையா இருந்தா ஒத்துப்பானா? நெஞ்சம் எல்லாம் காமம், உள்ளம் எல்லாம் ஆசை, உண்மை சொன்னால் என்னை நேசிப்பாயா? ஒத்துப்பான். ரொம்ப மோசமான வண்டி நானு. எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசுல இருந்து என்ன பண்ணுகிறேன் நான் சுத்தி சுத்தி. உங்களை யாருன்னா பார்க்கலன்னு சொல்லுவீங்களா? நாங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்கய்யா, நேராக கண்ணு மூடினே இருந்தோம், வயசுக்கு வந்தோம், அது என்ன ஆச்சுன்னு தெரியாது, தாலி கட்டினாங்க, எப்படியோ ரெண்டு புள்ளையும் பெற்றுட்டோம். நாங்கள் என்னவே பண்ணதே இல்லை.
எனக்கு எதுவுமே தெரியாது, அவர் தான் எல்லாத்தையுமே பண்ணுவார். பொம்பளை சொல்லுவாளா? இல்லை ஆம்பளை சொல்லுவானா? நான் இது வரைக்கும் பண்ணதே பார்த்ததே இல்லை. பொண்டாட்டி இது நல்லா தான் இருக்கிறான், பார்த்துருந்தா கூட படம் பார்க்கணுன்றான். பக்கத்து வீட்டில் யாருன்னா குளிப்பாங்களா, டைம் டேபிள் போட்டு அந்த டைமுக்கு போய் பார்க்குறான். டோன் விட்டு வீடு எடுத்து பார்க்குறான். என்ன காரணம்? பொய்யை சரியாக செய்ய தெரில. உங்களுக்கு உண்மை நினச்சிங்கிறீங்க, அதனால உங்களால் உண்மையாக இருக்க முடியல. முதல்ல புரிஞ்சு வச்சுக்கோ, வாழ்க்கை பொய்யானது, இல்வாழ்க்கை. வாழ்க்கைன்றதுன்னா பொய்யானது, நாடகம். உலகம் ஒரு நாடகம். இன்னொரு ஸ்டெப் மேலே போய் விமர்கையாம இது ஒரு சூத்த சூட சூதாட்டு விடுதின்ட்டான். இந்த பூமி என்ன சொல்லிட்டான்? சூதாட்ட விடுதி. சில பேருக்கு தான் ரம்மி ஜாக்பாட்லாம், எல்லாருக்கும் வர்ற காடை பொறுத்து இருக்குது. இப்போ வாழ்க்கை யார் கையில் இல்லை? ஆ நீங்க சொல்ல முடியாது. நான் வந்து எனக்கு தெரியும் ஐம்பத்தி ஆறு கார்டு தான், என்னால் எப்படி வேணா போட்டு என்ன பண்ற முடியும். அதுக்கு அதே மாதிரி கார்டு ரெண்டு பாக்கெட்ல வச்சுக்கணும். அப்படின்னா யாருன்னா டான்ஸ் ஆடணும்னா அவங்க என்ன பண்ணா, எதிராளி பார்த்துட்டு கிளாஸ்ல காமிக்கணும், அவன் பார்த்துட்டு என்ன பண்ணணும். ஹிந்தி படம்லாம் பார்த்துக்கிறேன் நான் அதுக்கு அந்த காலத்துல. அப்புறம் டிம்பிள் கபடியா டான்ஸ் ஆடுவாங்க கிளப்ல. எதுக்குடான்னு கேட்டீங்கன்னா எதிராளி கார்டை பார்த்துட்டு சொல்லுவாங்க அப்படின்னு, இஸ்பெட் எஸ் இஸ்பெட் மூணுன்னு அந்த கார்டை ஒழுக்கி வச்சுப்பாரு. பயம் இல்லாமல் இருக்குதுன்னா செய்யணும், உண்மை புரிஞ்சுக்கணும். எது உண்மை? உன்னால் நீ வரல, உன்னால் நீ போறது இல்லை. எதுவும் உன்னாலானது இல்லை. விதைக்கிறது உரிமை தான் எந்து, முளைக்கிற உரிமை எந்து இல்லை, அறுவடை பண்ற உரிமை எந்து. ஆனா அறுவடை பண்ற உரிமை அறுக்கலாம், ஆனா அதுல இவ்வளவு நெல் வரணும்னு தீர்மானிக்கிற உரிமை எந்த இல்லை. நான் உடல் இன்பம் செய்யறது மட்டும்தான் எந்து, புள்ள பிறக்கிறது எந்த இல்லை. ஆனா பெண்ணா தீர்மானிக்கிறது தெரிஞ்சுக்கலாம், ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கலாம், வேணும்னு வச்சுக்கலாம், வேணான்லாம், அவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லை. என் புள்ள பெரிய அறிவாளி ஆயிடுவான், தீர்மானிக்க முடியாது. முட்டாளாயிடுவான், தீர்மானிக்க முடியாது. ஒரு மனுஷன் கடைசி வரைக்குமே முட்டாளா இருப்பான்னு, மனிதன் ஆபத்தானவன், திடீர்னு நல்லவன் ஆயிடுவான். மனிதன் ஆபத்தானவன், திடீர்னு கேவலமாயிடுவான். மனிதனை மாதிரி ஒரு விசேஷமான விலங்கு, ஒரு விசித்திரமான விலங்கு, ஒரு வினோத விலங்கு இந்த உலகத்துல இல்லவே இல்லை. அதனால யாரை கூட வேணா நீங்க பழகி உஷாராயிடலாம், ஆனா மனுஷங்கிட்ட முடியவே முடியாது. அதனால பயம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்ண, எப்படி இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? செம்ம தெம்பா இருக்கலாம். அதான் போதை. நான் டான்ஸ் ஆடுறேன், நான் கூத்தாடுறேன், நான் சந்தோஷமாகறேன், பாக்குறவன் என்ன வேணா சொன்னா எனக்கு என்ன, அப்பதான் நான் வாழ முடியும். பாக்குறவனுக்கெல்லாம் யோசிச்சா என்ன பண்ண முடியாது, என்னால வாழவே முடியாது. நின்னா ஒரு குத்தணுவான், உட்காந்தா ஒரு குத்தணுவான், திரும்பினா ஒரு குத்தணுவான், பேசினா குத்தணுவான், சிரிச்சா குத்தணுவான், என்னடா இவன் என்ன பொம்பளைன்னுவான். புடவை கட்டினு வந்தா பாரு ஒரு அவ்வளோ போட்டு சுற்றி நிற்குது, எவ்வளோ மிடி மேக்ஸ் இதுன்னுவான். மிடி மேக்ஸ் போட்டுனா இது என்ன நாகரீகம் அங்கே மாதிரி இருக்குது, வயிறு முன்னாடி தள்ளிட்டுக்குது, சூத்து பின்னாடி வந்துட்டு இதுக்கு இன்னத்துக்கு மிடின்னுவான்.
சரி, ஒல்லியாக ஒரு புடவை கட்டினா மூங்கிலுக்கு பூ புடவை சுத்தின மாதிரி இருக்குது, முன்னாடி பின்னாடி இருக்கு தேவையில்லையானுவான். வாழ்ந்தாலும் ஏசும் இந்த உலகம் எதனா அவனை சொல்லினே இருக்கும்.
தாழ்ந்தாலும் ஏசும்.
அதெல்லாம் கவனிச்சா என்ன பண்ண முடியாது நீ.
வாழ முடியாது.
அதனால் பயத்தை தூக்கி விசிறி அடிச்சுட்டு அழ வந்தால் அழு, சிரிப்பு வந்தால் சிரி, கோவம் வந்தால் கோவப்படு, உணர்ச்சிகளெல்லாம் கொண்டாடு, இறையச்சத்தோடு இரு.
கொட்டு.
பயம்னா நீங்கள் எங்கே இருக்கணும்? படைத்தவனுக்கு பதில் சொல்லணும். நீங்கள் யாருக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க?
படைத்தவன்.
உங்கள் வாழ்க்கையின் இருப்புக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எப்படி செயல்பட்டீர்களோ அப்படித்தான் உங்களுக்கு பலன் கிடைச்சிது. எப்படி செயல்பட்டிருந்தாலும் தப்பு இல்லை. இங்கேருந்து என்ன பண்ணுங்க, இங்கேருந்து பயம் இல்லாமல் ஆகிட்டு இங்கேருந்து பயம் இல்லாமல் இருக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.